மூதூர் அஷ்ரப் வித்யாலய அதிபர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கலந்து சிறப்பித்திருந்தார்.
மற்றும் கௌரவ அதிதிகள்.
நிகழ்வில் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டம், அதாவது நாங்கள் ஒரு சுற்றுச்சூழல் மாத்திரமல்ல, சமூகம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், சிந்தனை ரீதியான விடயமாக இருக்கலாம், இந்த அனைத்து விதமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தூய்மையினை நாங்கள் பேணுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, நல்ல சிந்தனையை கொண்ட சுற்றுச்சூழல் விடயத்திலும் மிகவும் ஒரு தூய்மையினை பேணும் ஒரு சமுதாயத்தினை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையும் அந்த அவாவும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அதன் ஆரம்ப கட்ட பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இலத்திரமயப்படுத்தல், டிஜிட்டலைசேஷன், பல நாடுகள் மிகவும் வேகமாக இந்த இலத்திரனியல் சம்பந்தப்பட்ட விடயங்களில் முன்னோக்கி சென்றாலும் கடந்த பல வருடங்களாக துரதிருஷ்டவசமாக எங்களால் அவ்வாறு ஒரு முன்னோ முன்னேற்றகரமான பாதையில் செல்ல முடியாத நிலைமை. அவை இன்று அது மாற்றமடைந்து இன்று மிகவும் வேகமாக நாங்கள் இலத்திரமயப்படுத்தல் என்ற விடயத்தை நாங்கள் செய்து வருகின்றோம்.